Hi my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து நாளைக்கு வந்து வளகாப்பு. அதனால வந்து என்னோட குட்டிமா இங்க பாருங்க, கையில வந்து மருதாணில வச்சு பயங்கரமா இருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு அவ்வளோ தெரியாது, ஏன்னா காஞ்சி பாதி வந்து காஞ்சி பாதி காயாம இருக்கு. இப்போ நீங்க என்ன விளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னோட குட்டிமாவுக்கு வந்து மருதாணி வச்சாங்கல்ல, அந்த கோணம் கோணம் வைக்கும்போது நீங்க பாருங்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படின்னா இவளா புடிச்சு தேர்ந்தெடுத்த இதான் இந்த கோன். என்னவா எப்படின்னா இங்கிட்டு வந்து பேபி போட்டோ இருக்கும், இங்கிட்டு வந்து அந்த மாதிரி
இங்கிட்டு வந்து அம்மாவும் குழந்தையும் இருக்கிற மாதிரி, இந்த சைடு வந்து தெரியாதுன்னு தெரியல. இதுல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேபி மூணு பேர் இருப்பாங்க. இதுல பாய் இதுல கேர்ள் அப்படிங்கிற மாதிரி எழுதிருக்கும். நல்லா நல்லா இருந்துச்சு. நான் தான் செலெக்ஷன் பண்ணேன்.
பயங்கரமா இருக்கு. அந்த கோன் வைக்கிறத நீங்க நீங்க விளாகா பார்க்க போறீங்க. அருமையா வச்சிருந்தாங்க. நீங்க கோன் வைக்கிறதெல்லாம் ஃபுல்லா பார்த்துட்டு இவ கைக்கு எப்படி நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து நாளைக்கு வந்து என்னோட குட்டிமாவோட வளகாப்பு விழா பயங்கரமா இருக்கும். நல்லா உங்களுக்கு கண்டிப்பா அந்த வீடியோ நான் வளகாப்பு வீடியோ கண்டிப்பா போடுவேன், நீங்க எல்லாரும் பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்சம் மாசம் கிடையாது, கொஞ்ச நாள்ல என்னுடைய பேபி வந்து பிறந்துரும். அதே உங்களுக்கு அப்டேட் கொடுங்க. பயங்கரமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவளை ஒரு மாசம் ரெண்டு மாசம் அப்படி இப்படி போகும்போது கடைசியில குழந்தை பிறக்க போடா அப்படிங்கும்போது கொஞ்சம் பயமாவும் இருக்கு, கொஞ்சம் ஹாப்பியாவும் தான் இருக்கு. ஏன்னா நம்மளும் ஹாப்பியா தான் இருக்கும், ஆனா இவளுக்கு கொஞ்சம் கஷ்டம். அது வந்து இவளுக்கு இன்னும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்புறம் அனுபவப்படும் போது தெரியும். நாங்க வந்து ரொம்ப நேரம் பார்த்துருக்கோம். நாங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது நிறைய பேர் கத்துவாங்க, என்னமா நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதனால வந்து எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
பயமாதான் இருக்கு. இருக்கு
இவன் வந்து குழந்தை பிறக்குன்னு என் கூட இருமா கூட இருமா சொல்லிட்டு இருப்போம். ஆனா வந்து கேட்டு பார்ப்பேன், கண்டிப்பா கூட இருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. கேட்டு பார்ப்பேன் டாக்டர்கிட்ட, அவங்க கூட இருக்குன்னாங்கன்னா இருப்பேன், இல்லை அப்படின்னா என் குட்டிமா இல்லைன்னு இருப்பேன்.
இல்லைனாலும் இருப்பான்.
கண்டிப்பா அந்த வீடியோலாம் உங்களுக்கு பயங்கரமா வரும், நீங்க பாப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்க அந்த கோன் போட்ட வீடியோலாம் பார்த்துட்டு வாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்றேன், அதை நீங்க பாப்பா பாருங்க.
இல்லை, நீங்கள் பண்ணுங்க.
காட்டன் இல்லடா.
பேக்ல ரெண்டாவது பேக்ல ரெண்டாவது கொண்டா இருக்கான் அதுல.
ஹலோ. ஆ யாரு? ஆமா. ஆ ஆ ஆ அக்கா சொல்லுங்க. உங்க நம்பர் நான் சேவ் பண்ணீங்களா வேற நம்பரா அது? அப்படியா? சரி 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 சரி. Okay okay.
வா, கண் கலங்குது.
ஆ இருக்குதே. ம்.
ஹலோ.
ஹார்பர்ல ஹார்பர்ல ஆமா.
அப்பா இந்த முத்தியாபுரத்தில்.
ஆ சரி சரி. என்ன ஃபங்க்ஷனுக்கு?
ஆ ஆமாப்பா, அம்மா சொல்லலையா?
ஆ சரி ஓகே. ஆ ஆ ஆ அதான்.
இல்லை இல்லை, இங்கே தான்ப்பா இருக்கோம். ம் ஆனால் வர லேட் ஆகிடும்ப்பா.
அப்படியா? சரி சரி சரி. ஓகே ஓகே.
ஒரு டென் ஓ கிளாக்.
அப்ப வர சொல்லுங்க. எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வர சொல்லுங்க. எப்போ வருவாங்க வரதா இருந்தா?
ம் ஓகேப்பா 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 பாய். ம்.
ஆ சரி, கேட்டே வர சொல்லுங்க.
ம்.
ஆ சரி சரி சரி. உடம்பு எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையா? சரி. ஓகே. இல்ல இல்ல, நீங்க ஃபங்க்ஷனுக்கு வெளில இருக்கு.
ஆ ஓகேப்பா ஓகேப்பா.
ஆ சரி. ஆ.
ம் ஓகேப்பா. ஆ ஓகேப்பா, நான் அம்மாட்ட சொல்கிறேன். ம்.
என்ன இதான் சாக்குன்னு ஓடிட்டான்.
எங்க
எல்லாத்தையும் தூக்கிட்டு
வீடியோ எடுக்க
அனுப்பிட்டு போயிடறான். ஆ,
வீடியோ எடுக்க இது பண்ண போன போச்சு. நானே எடுக்கலாம் இருந்தோம். அப்புறம் நேராட்டி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு சார் சொல்லுங்க.
அவனும் ஒத்தியில எடுத்து போடுவானா? அவன் மட்டும்னா
இப்போ உங்க அம்மா வர சொல்லு. உனக்கு போட்டுருமா அடுத்தது?
ஆமா. ம். பாப்பா, உனக்கு என்ன செய்யணும்? ம், உனக்கு என்ன செய்யணும்? ம்
அப்படியே உங்க பேசும் கட்டிக்கிட்டேன்.
ம் ம் வீடியோ எடுக்கேன். ம் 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 உட்காரு, அத்தையை தட்டி உட்காரு. சித்தி போய் சித்திட்ட வம்பளத்துட்டுரு. கேளு, சித்தி என்ன உனக்கு ஃபோன் எடுக்க கேளு. கேட்க முடியாது. அப்படின்னா ஃபோன் வச்சு விட மாட்டான்.
எத்தனை நிமிஷம் வந்துருக்கு?
ம், நிறைய இருக்கு.
கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். ஆ.
அந்த பாப்பா
ஹலோ.
சரி படு.
நிர்மலா, அந்த கருவேப்பிலை ட்ரே இருந்துச்சுல, அது உள்ள வச்சுட்டு போ. அந்த ஃபேஷியல் பெட் மேல வச்சுட்டு போ. நாளைக்கு வந்து எடுத்துக்கோ. ஃபேஷியல் பெட் மேல வச்சுட்டு போ. காஞ்சிருக்கா? ஆ சரி.
ஏய் என்ன குதிக்க, அடிச்சு கீழே பத்திடுவேன்.
தெரியுங்களா டீச்சருக்கு?
நீ பாப்பா ஆட்டாத, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
சும்மா இரு ரச்சு.
அவன் அப்படியே உள்ள போய் நிற்க.
கட் பண்ணிக்கோங்க.
தம்பி இருக்காங்க, ரெண்டு வாரம் லீவுமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து இப்போ கோன் போட்ட வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. மருதாணி வச்சு மருதாணி வச்ச வீடியோ எல்லாம் மருதாணி வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு அப்புறம் வந்து நாளைக்கு வந்து வளகாப்பு தான் பயங்கரமா வளகாப்புக்கு பயங்கரமா வீடியோ போடுவேன். நிறைய பேர் வருவாங்க. நாங்க வந்து எதிர்பார்க்காத ஆள்லாம் வருவாங்க. நான் வந்து சரி இவங்கெல்லாம் வரமாட்டாங்க வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா கண்டிப்பா எங்களுக்காண்டி வந்துரு வாரேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வருவாங்களாம், கண்டிப்பா கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அது யாரு என்ன அப்படின்னு வளகாப்பு விழாவை நீங்க பாருங்க. நிறைய செலிபிரிட்டி எல்லாம் வருவாங்க, செலிபிரிட்டி ஃபுல்லா வருவாங்க. நிறைய பேர்த்துல சொல்லியிருக்கேன். ஒன்று ரெண்டு அது வந்து அடுத்த விளாக்ல சொல்றேன். ஏன்னா இப்பவுமே சொன்ன வச்சுக்கீங்களேன், நீங்க வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்த விளாக்ல அவங்களாம் வருவாங்களே, அவங்க அவங்களாம் வந்து வளையல் போடுவாங்க செலிபிரிட்டி ஃபுல்லா. நீங்க பாப்பீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அவங்க வந்தா அவங்க வந்தாலும் ஹாப்பி தான். நம்ம அதே மக்கள் நீங்க வந்தாலுமே ஹாப்பி தான். நீங்க நான் இதுக்கு முன்ன முந்தின விளாக்ல போட்டிருப்பேன். அந்த விளாக்கை நீங்க செக் பண்ணல அப்படின்னா ஐ ஐ ஐ ஐ பட்டன்ல கொடுங்க. நீங்க கண்டிப்பா நீங்க பார்த்து அந்த விளாக்கை பார்த்து நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் அவ்வளவுதான். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு மறக்காம வளகாப்பு வீடியோ பயங்கரமா பாருங்க. நாளைக்கு வளகாப்பு அப்படின்னா திங்கக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி தான் வீடியோ வரும். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும். மறக்காம வளகாப்பு வீடியோ கண்டிப்பா பாத்துருங்க. என்னமா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.